அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
அதான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன். சம்பளம் கொடுத்து என்ன?
எப்போ யாராவது வந்தவங்கள 8 வயசுல 9 வயசுல பிள்ளையோ பயலோ ஏதாவது வீட்டில் உடம்பு சரியில்லையா விட்டு வந்திருக்கீங்களா?
ம் ம் யாரும் குழந்தைய வீட்டில் உடம்பு சரியில்லைன்னு விட்டு வந்திருக்கீங்களா?
இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை கேட்டு வந்திருக்கீங்களா?
8 வயசு 9 வயசுக்குள்ள குழந்தைய வீட்டில் ஏதோ உடம்பு சரியில்லைன்னு விட்டு வந்திருக்கீங்களா? இருக்கவும் தான் காளியாத்தா கூப்பிடுது. நீங்களா? சரி சரி. இல்லையா சாமி, யார் எந்த ஊரில் இருந்து வந்திருக்கு பிள்ளை ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்க தெரியாமல் இருக்கிறாங்க.
அப்புறம் அந்த குழந்தை முன்னே உடம்பு சரியில்லைன்னு காணிக்கை எடுத்து வச்சிருக்குதப்பா.
ம் பிறந்த குழந்தையாமா முன்னே உடம்பு சரியில்லைன்னு.
பிறந்த குழந்தை இல்லைப்பா.
ம் வாங்க.
பேத்தி தான்.
ம்,
பேத்திக்கு தான் சாமி.
பேத்திக்கா?
ஆமாம்.
நான் தான் சொல்லி கூப்பிடுறேன்.
அதான் கேட்குறது.
8 வயசுங்க. இப்போ குழந்த 7 மாதம் தான்.
ம் நான் வந்து நிற்கிதுப்பா.
அப்பா கவலைப்பட வேண்டாம்.
ம்
சரி சாமி.
காளி நான் போய் காப்பாத்துறேனப்பா.
சரி சாமி. சரி சாமி.
நை நைன்னு சோறு திங்க மாட்டேன் கிடக்குது.
ஆமாம் சாமி.
என்னப்பா இன்னையில தான் சரி பண்ணி தரேனப்பா.
சரிங்க சாமி.
பயப்பட வேணாமப்பா, கவலைப்படாதப்பா.
சரி சாமி. இன்னொரு குழந்தைக்கு ஏதோ ஒரு வருமானத்தை பண்ணி கொடு சாமி. அது ஒன்றும் இல்லாத நிற்கிது. அதுக்கு நீங்கள் தான் துணை.
அப்போ ஒரு 3 மாத காலத்துக்கு இந்த குடும்பத்துக்கு நேரம் இல்லையப்பா.
சரிங்க சாமி.
அதனால தானப்பா நான் இனிமேல் சரி பண்ணி தரேனப்பா.
ஆ சரி.
கவலைப்பட வேணாம்ப்பா. எப்பா எல்லா காரியமும் ஜெயிச்ச பிறகு
ம்
சரிங்க சாமி.
என்னப்பா இந்த மட்டப்பாயில் இருக்க காளிக்கு ஒரு இரும்பு கடை வாங்கி கொடுத்துருப்பா.
சரி, வாங்கி கொடுத்துட்றேன் சார்.
முன்ன வரணுப்பா, கவலைப்படாதப்பா.
ஆ சரி.
சரிம்மா, மறக்காமல் நிறைவேச்சுன்னா வாங்கி கொடுத்துரு.
ஆ சரிங்க சார். ஆ சரி.
ஜெய் நிறைவேற்றி கொடுக்கணும்டா.
ஆ போ.
ஆ சரிங்க சார்.
எங்கிட்ட இல்லைங்கிற சொல்லே கிடையாதுடா. சரி. அம்மா காளியா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.